மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் மீண்டும் புலியின் தாக்குதலில் இரண்டு பசுமாடுகள் கொல்லப்பட்டன. பெரியவாரை லோவர் டிவிஷனில்தான் புலியின் தாக்குதலில் பசுக்கள் கொல்லப்பட்டுள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய புலியை பிடிக்க நடவடிக்கை வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கக்கூடிய புலி கால்நடைகளை கொன்று தின்பது தொடர்ந்து வருகிறது. பெரியவாரை லோயர் டிவிஷனில் தான் கடைசியாக தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த பகுதியை சேர்ந்த மேசம்மாளின் இரண்டு பசுக்களை தான் புலி தாக்கி கொன்றுள்ளது. கடந்த தினம் மேயச் சென்ற பசுக்கள் திரும்ப வராததை தொடர்ந்து தேடி சென்ற போதுதான் பசுக்கள் கொல்லப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது.
சனிக்கிழமை அவுத்துட்ட மாடு. நாங்கள் இப்போ அங்கிட்டு பார்க்கறதுக்கு வழி இல்லை. இங்கே வந்து பார்த்தோம், புலி அடிச்சு கிடக்கு. நாங்கள் என்ன செய்ய, அந்த மாட்டை வச்சு தான் நாங்களே இருந்தோம்.
இந்த மாடு நாங்கள் வளர்த்து இதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைகளை ப எல்லாம் காப்பாற்றுறோம், வர்றோம், போகிறோம், எல்லாம் செய்கிறோம். இப்படி புலி வந்து மூணு புலி நாலு புலி வந்து அடிச்சிச்சின்னா நாங்கள் எப்படி மாடு வச்சு ஜீவிக்க முடியும்? அதனால் எங்களுக்கு இது சரியான நடவடிக்கை எடு எடுத்து எங்களுக்கு அதுக்குள்ள இது கொடுக்கணும். Forest private.
இப்போ இந்த மாதத்துல கிட்டத்தட்ட கன்னிமலையில் ரெண்டு ரெண்டு மாடு அடிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவர பழையகாடு லைன்ஸுக்கும் இந்த இடத்துக்கும் ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில். அவங்க அவுத்து விட்ட மாடு ரெண்டு நாளாக வீட்டுக்கு வரல. வந்து பார்க்கும்போது ரெண்டு மாடையும் ஒரே வீட்டில் உள்ள நேசம்மான்னு சொல்கிற அவங்களுடைய வீட்டில் உள்ள மாடு ரெண்டு மாடையும் நல்ல பால் கறக்கக்கூடிய மாடு, அதை வச்சு தான் அவங்க பிள்ளைகளுக்கு படிப்புக்கும் காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாடை இங்கே மேய விட்ட மாடை புலி அடித்து ரெண்டு மூணு புலி சேர்ந்தாக்கும் அந்த மாடுகள் ரெண்டையும் இழுத்து கா மேய வந்த மாடை இழுத்து கடித்து கொன்றுருக்கு. அவங்க வீட்டில் இன்றைக்கி அதை வச்சு தான் உபஜீவனமாக இருக்கும். அது கூட இல்லாத சூழ்நிலை இருக்குது. அதனால் உத்தரவாதப்பட்ட ஃபாரஸ்ட் உத்தியோகஸ்தர்கள் உடனடியாக இந்த ரெண்டு மாடு இருக்கும் அவங்களுக்கு வேண்டிய உதவித்தொகையை உடனடியாக கொடுக்கணும். மட்டும் இல்லை, இது மாடோட போகிற விஷயம் இல்லை, இது பக்கத்தில் லைன்ஸு கா இங்கே இருக்கக்கூடிய எஸ்டேட்டு பகுதியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நூறு கணக்கில் தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய ஆளுகள் இருக்காங்க. இங்கே வந்த புலி லைன்ஸுக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம் ஆகாது. அதனால் உடனடியாக பந்தப்பட்ட ஃபாரஸ்ட் உத்தியோகஸ்தரும் கவர்மெண்ட்டும் இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களையும் கூட்டி ஃபாரஸ்ட் ஆஃபீஸை முற்றுகை நடத்தக்கூடிய போராட்டம் நடத்தணும்னு இந்த இடத்துல கூறிக்கிறேன்.
மூன்று புலிகளை இங்கு பார்த்துள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த மூன்று வருடங்களுக்கு இடையில் நூற்றிற்கும் மேற்பட்ட பசுமாடுகளை தான் புலி தாக்கி கொன்றுள்ளது. இதைத் தொடர்ந்து தோட்ட தொழிலாளிகள் மிகப்பெரிய துயரத்தையும் சந்தித்து வருகின்றனர். மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கக்கூடிய புலியை கூடு வைத்து பிடித்து மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.